கிருஷ்ணனின் பேச்சை கேட்டு கோகுலத்து வாசிகள் இந்திரனுக்காக நடத்தவிருந்த விழாவை பாதியிலேயே நிறுத்தினர். இதனால் இந்திரன் கோகுலத்து ஆயர்கள் மீது அதீத கோபம் கொண்டான். அதன் காரணமாக வருணதேவனை அழைத்து கோகுலத்தில் பெரும் மழையை கொட்டி தீர்க்குமாறும், வாயு தேவனை அழைத்து அங்கே பெரும் புயலை கிளப்புமாறும் உத்தரவிட்டான். இதனால் கோகுலத்தில் காற்றும் மழையும் அடித்து அந்த கோகுலத்தையே சின்னாபின்னப்படுத்தியது. அங்கே இருந்த கோகுலத்து வாசிகள் ஆயர்கள் அனைவரும் பெரும் அவதிக்கு ஆளானார்கள். அவர்களுக்கு அபயம் அளிக்கும் பொருட்டு கிருஷ்ணர் அருகில் இருந்த கோவர்தனகிரி மலையை தனது இடதுகை சுண்டு விரலால் குடைபோல் தூக்கி பிடித்தார். அதன் அடியில் கோகுலத்து வாசிகளான ஆயர்களும் கோபியர்களும் பெரியோர்களும் குழந்தைகளும் மாடு கன்றுகளும் அதன் அடியில் சுகமாய் புகுந்து தஞ்சமடைந்து ஆறுதல் அடைந்தன. மழையும் புயலும் ஓயும் வரை குடையாய் பிடித்திருந்த கோவர்த்தனகிரி குடையின் கீழ் அவர்கள் ஆனந்தமாய் வாழ்ந்தார்கள். இது நடந்தது மதுரா நகரின் அருகே கோகுலம் கிராமத்தில். இச்சம்பவத்தை கிருஷ்ணனின் கதையை பேசும் பாகவதம் வெகு சிலாகித்து பேசுகிறது. மதுரா அருகே நடந்த இந்த புராண சம்பவத்தை நமது மாமல்லபுரம் மலைச்சிற்பமாக அந்த காலத்தில் பல்லவர் கால சிற்பிகள் வெகு அழகாக மாமல்லம் மலையை குடைந்து குடவரை சிற்பங்களாக புடைப்புச் சிற்பங்களாக வடித்திருக்கிறார்கள். ஏழாம் நூற்றாண்டில் வடிக்கப்பட்டு பதினாறாம் நூற்றாண்டில் புதுப்பிக்கப்பட்ட அந்த சிற்பங்கள் இன்றும் பல்லவர் கால சிற்ப பெருமைகளை மட்டுமல்ல, நமது பாரதத்தின் கலாச்சாரத்தை, பண்பாட்டை, வாழ்க்கை முறையை, வழிபாட்டு முறைகளையெல்லாம் விரிவாக பேசிக்கொண்டே இருக்கிறது. அதோடு மகாவிஷ்ணு எடுத்த பத்து அவதாரங்களில் கிருஷ்ணாவதாரத்தின் பெருமையையும் கோவர்தனகிரியை தூக்கி அவர் ஆயர்களுக்கு அளித்த அபயத்தையும் கூட கூடவே பேசிக்கொண்டிருக்கிறது என்றால் மிகையல்ல. கிருஷ்ணனின் வரலாற்றை புராணமாக எழுதி வைத்தால் மட்டும் போதாது, அவை சிற்பங்களாகவும் வடித்து வைக்க வேண்டும் என்கிற பல்லவ மன்னர்களின் பேராசை இன்றும் மாமல்லபுரத்தில் புடைப்புச் சிற்பங்களாக நின்று காலத்தை வென்று அந்த பல்லவர் கால புகழை மட்டுமல்ல, கிருஷ்ணனின் பெருமைகளையும் பேசிக்கொண்டே இருக்கிறது. மாமல்லபுரத்து சிற்பங்கள் உலகில் உள்ள எல்லா நாட்டு சுற்றுலா பயணிகளையும் தன்னகத்தே கவர்ந்து இழுக்கிறது. அவர்களுக்கெல்லாம் நம் பாரதத்தின் பெருமையை, பாகவதத்தின் பெருமையெல்லாம் எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நாமும் சென்று அதனை கண்டு அதன் வரலாற்று பின்னணியோடு அந்த சிற்பங்களை ரசிக்கும்போது ஏற்படும் ஆனந்தத்தை, உள்ளுணர்வை வார்த்தைகளில் வடித்துவிட முடியாது. இவை அனுபவிப்பதற்காகத்தான் உலகில் எங்கெங்கிருந்தோ வருகிறார்கள். நாம் உள்நாட்டு சுற்றுலாவினரும் அங்கே சென்று அந்த சிற்பங்களைக் கண்டு பயன்பெற்று உய்யுமாறு வேண்டுகிறேன்.